காளான் சில்லி செய்கிறதுக்கு ஒரு பாக்கெட் காளான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறணும். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறணும். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், கறி மசாலாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்துக்கிறலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெயில் பொரிச்சுக்கிறணும். ஒரு வடைச்சட்டியில் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கிறலாம். அப்படியே திருப்பி விட்டுக்கிறணும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிறணும். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே வடைச்சட்டியில் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். பாதி குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். டொமேட்டோ சாஸ் அது ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறலாம். சோயா சாஸ் அது கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம். எண்ணெயில் பொரிச்ச காளானை சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழையை போட்டுக்கரலாம். ரொம்ப டேஸ்டான காளான் சில்லி ரெடி ஆயிடுச்சு.